வணக்க மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் கருத்து கணிப்பு முடிவுகள், ஓடும் ரயிலில் நடந்த சுவாரஸ்யம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கிறோம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தான் தமிழகத்தில் நான்கு முனை போட்டியாக சந்திக்கப் போகிறது என்பது மக்களின் பார்வையாக இருக்கப்படுகிறதா. இதுவரை தேர்தல் அரசியலில் கோலாச்சி வந்த திராவிட கட்சிகளுக்கு நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் டஃப் கொடுக்குமா என்ற எதிர்பார்ப்பும் பலரிடமும் மக்கள் எழுந்துள்ளதா. அதாவது திமுக தலைவர் விஜயகாந்த் போலவே கவனம் பெறுவாரா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்? முதல் தேர்தலேயே புதிய சக்தி சரித்திரம் படைப்பாரா? தமிழக மக்களின் ஆதரவு அவருக்கு எந்த அளவு கிடைக்கப் போகிறது என்பதே மக்களின் கருத்தாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி விஜயை சமாளிக்க திமுக அதிமுக கட்சிகள் எந்த மாதிரியான வியூகங்களை எல்லாம் கையாளப் போகின்றது போன்றவையும் விவாதிக்கப்பட்டு வருகிறதா. இவை ஒருபுறம் இருக்க, இது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, மறுபுறமோ மக்களிடம் நேரடியாக சென்று பல்வேறு நிறுவனங்களை கருத்து கணிப்பையும் நடத்தி வருகிறதாம். இந்த நிலையில்தான் சுவாரஸ்யமூட்டும் வகையில் ஓடும் ரயிலில் கூட இளைஞர்களின் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளார் என்பதே மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்துகிறதா. அது மட்டுமின்றி இது தொடர்பான வீடியோ மற்றும் தகவல் இணையத்தில் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறதா. ஈரோட்டில் இருந்து இரவு எட்டு மணிக்கு மதுரை நோக்கி புறப்பட்ட ரயிலில் தான் கடந்த சில நாளுக்கு முன்பு இந்த கருத்து கணிப்பும் நடத்தப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் முடிவை சட்டென கூறுவதற்கு முன்பாகவே மக்கள் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக அவர்களும் பகிர்ந்து கொண்ட தகவல்களையும் சிலவற்றையும் காணலாம். திமுகவானது அதிமுக மீதும் அதிமுகவானது திமுக மீதும் கரப்ஷன் குற்றச்சாட்டுகளை கடந்து தொடர்ந்து நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் இரு தரப்பிடமே ஊழல் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஏன் அவர்களையே தேடி தேடி போய் ஓட்டு போடுகிறார்கள் என்பது தெரியவில்லையா. புதிதாக யாராவது வர வேண்டும் என்று மக்களின் எண்ணம் என்றும் விரும்புகிறாராம். புதிதாக சீமான் அல்லது விஜய் வந்தால் நன்றாக இருக்கும் என்ற கருத்தை பலரிடம் கேட்க முடிவந்தது. இவர்கள் யாராவது ஒருவராவது வந்தால் மாற்றம் கண்டிப்பாக தமிழகத்தில் நிலைபெறும் என்று கூறியுள்ளாராம். ஈரோடு மதுரை விரைவில் நடத்தப்பட்ட தேர்தலின் கருத்து கணிப்பை முடிக்கலாக சுருக்கமாக சொல்லிவிடலாமாம். அதாவது நோட்டாவிற்கு மொத்தம் ஆறு ஓட்டுகள் விழுந்துள்ளன. நாம் தமிழர் கட்சிக்கு பத்து வாக்குகள் கிடைத்துள்ளது. மூன்றாவது இடத்தில் திமுக உள்ளது. இதற்கு பதினெட்டு வாக்குகள் விழுந்துள்ளன. இரண்டாவது இடத்தில் அதிமுக பத்தொன்பது வாக்குகள் உடன் இருக்கிறது. முதலிடத்தை நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இடம் பிடித்துள்ளது. இதற்கு அறுபத்தி இரண்டு வாக்குகள் கிடைத்துள்ளது என்று கூறுகின்றனர். இந்த வாக்கெடுப்பு என்பது ஒரு ரயிலில் சுமார் நூறு பேரிடம் நடத்தப்பட்ட வாக்குகள். ஆனால் கள நிலவரம் அப்படி இருக்க வேண்டிய அவசியமில்லை. கடந்த ஜனவரி மாதம் கூட நிலவரப்படி ஒட்டுமொத்த தமிழகத்திலே ஆறு புள்ளி முப்பத்தாறு கோடி வாக்காளர் இருக்கின்றனர். இவர்களில் ஆண்கள் மூணு புள்ளி பதினோரு கோடி, பெண்கள் மூணு புள்ளி இருபத்தி நாலு கோடி என்றும் மூன்றாவதாக பாலினத்தர் தொள்ளாயிரத்தி நூற்றி இருபது அடங்குவர். கடந்த இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் கூட எழுபத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம் பேர் வாக்களித்துள்ளனர். அதற்கு முன்பாகத்தான் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எழுபத்தி நாலு புள்ளி எண்பத்தோரு சதவீதமே. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலாவது பல கோடி பேர் வாக்களிக்க சூழல் வெற்றி வாய்ப்பு யார் பக்கம் வேண்டுமானாலும் கண்டிப்பாக திரும்பலாம் என்று மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.